ஒரு நாள் இவன் கேட்டான், அந்த விஸ்வரூபன் என்று சொல்லக்கூடியவன் ஒரு நாள் கேட்டான், நம்ம வந்து ஒரு சிறந்த யாகம் செய்யணும், இந்த தேவர்களுக்கெல்லாம் விளைந்த தீமைகளெல்லாம் போகணும், நீயும் வந்து குருவை அவமதித்த அந்த பழைய குருவை அவமதிச்சதில் மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, அதையும் தீர்க்கணும், அதுக்காக ஒரு பெரிய வேள்வி செய்யலாமா அப்படின்னு கேட்டான். செய்யலாம் அப்படின்னு நான் இந்திரன், நானே முன்னின்று செய்கிறேன்னு அவன். சரி செய்கிற, தேவர்களுடைய நலன் பொருட்டு இல்லையா, இப்போ கூட நம்ம உலக நலன் பொருட்டு வேள்வி செய்கிற மாதிரி தேவர்கள் நலன் பொருட்டு ஒரு வேள்வி செய்யலான்ட்டு செஞ்சான். அந்த வேள்விக்கு ஏகப்பட்ட ஒரு ஏற்பாடுகளை செய்து மிகச்சிறப்பாக அந்த வேள்வி நடந்து கொண்டிருந்தது. இந்திரன் ரொம்ப பெருமையாக பரவாயில்ல நல்லா நடக்குது, ஒரு சிறப்பாக நடக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற பொழுது அவனுக்கு என்னவோ ஒரு ஒரு சந்தேகம் வர ஒரு ஞான திருஷ்டியினால இவருடைய எண்ணத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று முயற்சி பண்ணா. அப்பதான் தெரிஞ்சது, இவன் வெளிப்படையாக தேவர்களுக்கு என்று சொன்னாலும் அசுர நலம் காக்கத்தான் அந்த வேள்வியை செய்து கொண்டிருந்தான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அசுரர்களுடைய நலத்தை காப்பதற்காக இந்த வேள்வியை செய்கிறான்னு தெரிஞ்ச உடனேயே அவன் கோபம் வந்து தன்னுடைய வஜ்ராயுதத்தினால அவன் சிரசை வெட்டிட்டான். யாரு? இந்திரன். வெட்டின உடனேயே இவனுக்கு ஒரு பகைமை வந்துச்சு. துவட்டா என்ன பண்ணா, என் பிள்ளைய கூட்டு போனதும் இல்லாமல், குருன்னு சொன்னதும் இல்லாமல், அவனை வச்சு வேள்வி செஞ்சதும் இல்லாமல் அவன் கழுத்தையே அறுத்து இந்த இந்திரன் கொன்னுட்டானே, அதனால இவனை எப்படியாவது பழி வாங்க வேண்டும் என்று கருதுகிறார் அந்த துவட்டா என்கிறவன். அப்ப அவன் என்ன பண்ணா, அவன் ஒரு வேள்வி செஞ்சான், மிகப்பெரிய வேள்வி. இந்த வேள்விகள் எல்லாம் கண்ம வேள்விகள் என்று சொல்லப்படும். சிவனை முன்னிறுத்தாமல் செய்யப்படுகிற வேள்விகள் எல்லாம் கண்ம வேள்விகள். சிவனையே முன்னிறுத்தி செய்கின்ற வேள்விகள் மட்டும்தான் சிவ வேள்விகளாக விளங்கும். இவர்கள் எல்லோரும் ஒரு பயனை விரும்பி அந்த வேள்வியை செய்கின்றார். இவனும் ஒரு பெரிய வேள்வி செய்கிறான் துவட்டா. என்ன ஒரு அபிப்பிராயம் அப்படின்னா, இதில் எப்படியாவது ஒரு அசுரனை உருவாக்கி இந்திரனை பழி தீர்க்க வேண்டும் என்கிற அவர்கள்.